ராஜேஸ்வரி, எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
நல்லா இருக்கு. என்ன படிக்கிறீங்க?
6th standard.
6th standard படிக்கிறீங்களா?
ஆமா சார்.
நான் உனக்கு ஒரு பொருள் ஒன்று வாங்கிட்டு பார்த்தீங்களா? உன்னை பார்க்கலையா?
இன்னும் பார்க்கல சார்.
பார்க்கலையா? நான் அந்த பொருளை நான் பார்க்க வைக்கிறேன், காட்டுட்டா நானு?
ஆ.
ம். சரவணன், எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறேன் சார்.
நல்லா இருக்கிறீங்களா? என்ன சரவணன், ஏன் இந்த படத்தை நீங்க மாட்டி வச்சுக்கிறீங்க படத்தை நீங்க?
இது ரொம்ப கஷ்டமா இருக்கு சார்.
அதெல்லாம் வேணாம் சரவணன், நீங்க அதெல்லாம் வேணாம். அதெல்லாம் சரவணா
சார், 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 இது நீங்க எனக்கு பண்ற உதவி பெரிய உதவி சார். நான் காலத்துக்கும் இதை மறக்க கூடாதுதான் இந்த போட்டு மாட்டி வச்சேன் சார்.
இது அதெல்லாம் ஒண்ணு போலடா, ஒரு சின்ன உதவி தாண்டா. அதுக்கெல்லாம் இந்த படம்லாம் மாட்டக்கூடாதுடா ராஜா.
இல்ல சார், உங்க ஞாபகத்தார்த்தமா நான் இங்கே தான் சார் வைப்பேன்.
இதெல்லாம் பெரிய விஷயம், மாட்டக்கூடாது ராஜா.
நான் மாட்டுவேன் சார்.
அது தூக்கி வெளியே எங்காவது வச்சுடு ராஜா நீ.
இல்ல சார், நீங்க எனக்கு பெரிய உதவி செய்றீங்க சார். உங்களை நான் தலையில வச்சிருக்கேன் சார். உங்களை போய் இறக்க முடியாது சார். நீங்க பெரிய ராஜா மாதிரி. நீங்க மேலதான் சார் இருக்கணும், குப்பையில இருக்க கூடாது.
வண்டி நல்லா இருக்குதா?
நல்லா இருக்கு சார்.
வண்டி அருமையா இருக்குதா?
அருமையா இருக்கு சார்.
ஆன் ஆஃப் எல்லாம் சொல்லி தரேன் உனக்கு. கொஞ்சம் வண்டி பிடிங்க. இது வந்து பெல்ட் இருக்குது ராஜா. இந்த பெல்ட்டை வந்து ஸ்கூல் போக சொல்ல இந்த பெல்ட்டை வந்து மாட்டணும்.
ம்.
என்ன அட்ஜஸ்ட் பண்றேன் நான்.
ம்.
ம் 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 ஓகே.
Okay sir. இல்ல, பரவாயில்ல.
பரவாயில்ல.
லூசாவே இருக்கட்டும்.
அம்மா நீங்க வாங்கம்மா. ஐயா நீங்க போங்க. பேட்டரி இருக்குதுல்ல?
பேட்டரி.
அம்மா இங்க வாங்க, நான் கத்து கொடுக்குறேன் பாருங்க.
எங்க இருக்கு?
இதோ இருக்குதுல்ல, இது லைட்டா பிரஸ் பண்ணுங்க.
அம்மா பயமா இருக்கு.
நான் இருக்கிறேன்.
சார், ஃபர்ஸ்ட் ஆன் பண்ணுங்க சார்.
இந்த இது பண்ணிட்டீங்களா? ஆனு இல்லையா?
பண்ணல.
இப்போ இப்போ பண்ணு பண்ணு போ.
கால்.
ம்.
ரெண்டு பக்கம் பிடிச்சிங்க, கிரிப் வரும்.
வா, எது அதான் பாரு. Very good. பண்ணுங்க பண்ணுங்க.
விடுங்க சார்.
பண்ணுங்க. அப்படியே வாங்க, அப்படியே வாங்க, தைரியமா வாங்க. பிரேக் அடிங்க, பிரேக் அடிங்க, பிரேக் அடிங்க.
லெஃப்ட் ரைட்டு இருக்கு.
லெஃப்ட் ரைட் போங்க, தைரியமா வாங்க, தைரியமா வாங்க, நீங்களே வரலாம், தைரியமா வாங்க, இப்படி வாங்க.
இது பாருங்க, இந்த பக்கம். Very good.
Very good, very good, very good. மொல்ல மொல்லமா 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 மொல்லமா.
பயந்துட்டேன்.
மொல்லமா மொல்லமா.
போதும் போதும் போதும்.
இல்ல வட்டம் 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 வட்டம். மொல்ல இன்னும் கொஞ்சம் போங்க. மொல்ல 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 மொல்ல, ஸ்டெடியா ஸ்டெடியா.
Okay okay sir.
Handle வந்து ஸ்டெடியா பண்ணணும். வாங்க, அப்படியே வாங்க, லேசா.
அம்மா நீ விடுமா.
நான் பார்த்து தான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன். அம்மா நீ விட்டுருமா. அப்படியே மொல்ல மொல்ல, ஒரே ஒரே. அப்படியே வாங்க, அப்படியே. ஓகே,
வா,
நல்லா இருக்குதா?
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ரொம்ப பிடிச்சிருக்குதா? எங்க வேணாலும் போடலாம் நீ. ஓகே.
லெஃப்ட் அண்ட் ரைட் அண்ட் போலாமா சார்?
லெஃப்ட் அண்ட் ரைட் எப்படி வேணாலும் போடலாம். ஓகே. ஆ ம் ஆ ஆ இரு இரு இரு, மொல்ல மொல்லமா பண்ணணும். இரு, உன்னால முடியும். அப்படி இன்னும் கொஞ்சம் மொல்ல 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 மொல்லமா வாங்க, லைட்டா. இப்படி நேரா ஹேண்டில், நேரா ஹேண்டில். உன்னால முடியும் ராஜேஸ்வரி, பொறுமையா.
நேராண்டு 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 நேர நேராண்டு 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 நேராண்டு.
லைட்டா, உன்னால முடியும், உன்னால முடியும், உன்னால முடியும். நேரா வா. மொல்ல மொல்லமா வா. நான் வா, நான் போய் இருக்கிறேன், பக்கத்துல தான் இருக்கிறேன், வா. இப்படி இப்படி. இப்படி வா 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 வா, மொல்ல முடியும். ஆ ஆ மொல்லமா வா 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 வா. சத்யா அங்கிள் உன் பின்னாடியே வந்து நிற்கிறான் பார். சரி சரி, மகாராணி மாதிரி வருவேன் இனிமேல். வா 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 வா, மொல்ல மொல்ல மொல்லம் மொல்லம் மொல்ல மொல்லம் மொல்ல, அப்படியே வா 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 வா, மொல்ல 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 மொல்ல, மெதுவா.
அந்த பக்கம் வைடா.
அந்த பக்கம்.
இல்ல சார், நான் இப்படியே வச்சு
பிடிச்சிங்கன்னு.
அது வந்து கை எடுத்துட்டாலும் வண்டி நின்றுடும்.
ஆ
பிரேக்கே வந்து
சரி,
பிரேக்கே வந்து இப்போ எடுத்துட்டா வண்டி நீட்டும்,
ரொம்ப நன்றி சார்.
எடுத்துட்டா வண்டி நின்றுடும்.
வண்டி நீட்டும்.
பிரேக் இன்னும் ஃபர்தர் உனக்கு வேணும்னாக்கா இதை இங்கே இருக்கு பிரேக்கு.
ஆ
இது வந்து லிவர்.
ஆ ஆ
இந்த பிரேக் வந்து பிடிச்சிக்கலாம்.
ஓ
அப்படியே வா, அப்படியே வா, இரு, அப்படியே வா. மொல்ல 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 மொல்ல.
விடுங்க,
விடுங்களா, மொல்ல மொல்லமா போங்க ராஜேஸ்வரி. ஏ திரும்புற நீ இப்படி லைட்டால.
நான் தூக்குறேன்.
ஆ
ஓ
பார்த்து பள்ளத்துல.
ஆ வா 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 வா, மொல்ல மொல்லமா, மெதுவா, மொல்ல. ஏ ஸ்லோவா ஸ்லோவா, அங்கிள் சொல்றேன்ல.
okay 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 sir.
வா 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 வா, மொல்லமா, இன்னும் கொஞ்சம் மொல்லமா அப்படியே வாங்க.
ஓகேவா சார்? சார் ஓகேவா? ஓகேவா?
போக போக பழகிடும், போக போக பழகிடும்.
ஓகே சார்.
வாங்க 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 வாங்க.
பயமா இருக்கு சார்.
மொல்லம், அதே நேரம் மொல்ல மொல்லம் மொல்ல மொல்ல.
நேரா.
நேரா அப்படியே வாங்க.
நேரா.
நேரா இப்படி வாங்க, இப்படி வாங்க, இப்படி இப்படி.
ஓ.
நீட்டா வாங்க, வாங்க, வாங்க. ராஜேஸ்வரி, மொல்ல மொல்ல, அமைதியே. Very good. வா, வாங்க, வா. மொல்லமா மொல்லமா.
Sir, sir.
Very ஹாப்பியா?
Very happy sir.
Very ஹாப்பியா? வெரி ஹாப்பி. ஜாலியா போலாம். 21 கிலோமீட்டர் போலாம் டெய்லின்னு.
ஜாலியா இருக்கு சார்.
ஆ?
ஜாலியா இருக்கு சார்.
சார்ஜ் ஏத்தணும். இது தன்னம்பிக்கை உருவாக்குறோம்.